ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து ஒரு வீக்கெண்ட் routine தாங்க பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி ஃப்ரைடே ஈவினிங்கு, இன்னிலேருந்து நாளைக்கு அந்த மாதிரி ஒரு 2 டேஸோட vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ஆஃபீஸ்லேருந்தே என் ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்கங்க, இன்றைக்கி வந்து நம்ம நைட்டு பரோட்டா பண்ணலாம், பரோட்டாவும் மதுரை ஸ்டைல் சால்னாவும் பண்ணலாம் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அதனால் நான் எதுவும் குக் பண்ணல. இல்லைனா அவங்க வர்றதுக்கு முன்னாடி ஏதாவது சமைச்சு வைப்பேன், இல்லைனா வந்ததுக்கப்புறம் ஏதாவது நான் வெஜிடேரியன் ஏதாவது வாங்கிட்டு வந்து ஃப்ரைடேனா பண்ணுவோம். இன்றைக்கி வந்து அவங்க சமைக்க போகிறாங்கல்ல, சரி நமக்கு ஃப்ரீ தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜாலியாக இருந்துட்டேன். ஒருத்தவங்க கேட்டிங்க, என்ன அடிக்கடி பரோட்டா போட்டுகிட்டே இருக்கீங்கன்னு. என் ஹஸ்பண்ட்க்கு வந்து பரோட்டா பண்ணி பழகணும்னு ரொம்ப வருஷம் ஆசைங்க. அவங்களுக்கு குக்கிங்லேயே நார்மலாகவே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதனால் இப்போ தான் பரோட்டா போட்டு பழகியிருக்காங்க. திருப்பி திருப்பி அதை போட்டு போட்டு பார்த்து ட்ரைனிங் பண்ணிகிட்ருக்காங்க, கரெக்டாக வருதா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் வந்து பொழுதுன்னைக்கும் இப்போது கொஞ்ச நாளாக வந்து பரோட்டா போடுறோம். பட் போட்டு நாங்கள் மட்டும் சாப்பிட மாட்டோம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கொடுத்துருவோம் இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம். அதனால் வந்து நாங்களே எல்லாத்தையும் சாப்பிட்றோம்னு நீங்கள் நினச்சிக்கிறாதீங்க. நிறைய குழம்பு வச்சோம், எது பண்ணாலுமே ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்குவோங்க. அவங்க ஏதாவது பண்ணாலும் கண்டிப்பாக எங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க.
One
எவ்வளோங்க சீரகம் பொடி?
medium size coconut.
கிட்டுக்குங்க. பட்டை கிராம்பு இதுதானே? பட்டை கிராம்பு நீங்கள் வேற பேஜில் இருக்கீங்களா? பட்டை கிராம்பு
Half teaspoon. பட்டை கிராம்பு ஏலம் ஹாஃப் டீஸ்பூன். ஸோ கோகோனட் வந்து நமக்கு வந்து என்ன அப்படின்னா ஒரு 600 கிராம்ஸ் இருக்குமா.
ரெசிபியெல்லாம் வந்து ஹஸ்பண்டோடது தாங்க. அவங்களும் எதுலேயோ ஒன்று பார்த்துருக்காங்க, அதனால் புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னாங்க. அந்த மதுரை மட்டன் சால்னா இல்லை, ஆக்சுவலாக எம்டி சால்னா. அதனால வந்து அவங்கள்ட்ட கேட்டு கேட்டு நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதான் அவங்க ஃபோனில் பார்த்து பார்த்து எனக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க எவ்வளோ மெஷர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அதெல்லாம் எடுத்து கொடுத்தோன்னா அவங்க பண்ணி கொடுப்பாங்க. அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கைப்பக்குவம் இருக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அவங்களோட கைப்பக்குவம் ரொம்ப நல்லாயிருக்கும். எது சமைச்சாலுமே நல்லா சமைப்பாங்க.
எனக்கும் அப்படி தான் சொல்லுவாங்க, நீ எது செஞ்சாலுமே நல்லா செஞ்சிடுற சாப்பிட்ற மாதிரி, அது கொஞ்சம் ஏதாவது மிஸ்டேக் ஆனால் கூட அதை கரெக்ட் பண்ணி கொண்டு வந்துடுவேன் நான். வந்து இந்த சால்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட் பண்ண மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே டிஸ்கஸ் பண்ணி எல்லாம் கரெக்டாக பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணோம். ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு ஆக்சுவலாக. அப்புறம் ஒருத்தவங்க கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டையே வராதா, எப்படி நீங்கள் வந்து சண்டை வராமல் பேலன்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் இல்லைங்க, சண்டையில் கிழியாத சட்டை எங்கே இருக்குது? எல்லார் வீட்லேயும் சண்டை வருங்க. சண்டை வராமல் நீங்கள் ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணுறீங்கன்னா அப்போ வந்து நீங்கள் குடும்பம் நடத்துகிறீங்களான்றதே ஒரு கொஸ்டின் மார்க்கு தான். கண்டிப்பாக சண்டை வரணும். இன்னமும் பார்த்தா எங்கள் அம்மா அப்பா, என் ஹஸ்பண்ட், எங்கள் மாமியார் மாமனார் எல்லாருமே சண்டை போட்டுட்டு தான் இருப்பாங்க. நான் பார்க்குற நிறைய பேர். ஸோ ஏதாவது ரெண்டு பேருக்குள்ளே ஏதாவது தோணுது, மாறி மாறி ஒப்பீனியன் மாறுது அப்படின்னாலும் அந்தந்த டைமில் பேசி அப்பப்போ சால்வ் பண்ணிக்கணும். மைண்டில் வச்சுக்கிட்டு அது வந்து சண்டையே நம்ம போடக்கூடாது, அப்படியே கொண்டு போகணும், சைலண்ட்டாக இருக்கணும், குழந்தைங்க இருக்காங்க அப்படின்லாம் யோசிச்சிங்கன்னா அது வந்து நிறைய பைலப்பாகி அது ஒரு நாள் பெருசாக வெடிக்கும். ஒரு ஸ்டேஜில் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து ஒரு பெரிய கேப்பாகவே ஆயிரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு பெட்டர் என்னென்னா, எப்போ என்ன தோணுதோ அப்போ அப்படியே பேசி விட்டுறணும். அப்போதைக்கு சண்டை போடும்போது ரெண்டு பேர் கத்திக்கிறோமா, அதுக்கப்புறம் ஒன்று சேர்ந்துக்கணும், அவ்வளோதான். அது மாதிரி தான் நாங்கள் ஃபாலோ பண்ணிக்குவோம். ரெண்டு பேரும் நல்லா சண்டை போட்டுக்குவோங்க. ரெண்டு பேரும் எவ்வளோ நல்லா பேசிக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப நல்லா சண்டை போட்டுக்குவோம், அப்புறம் ஒன்று சேர்ந்துக்குவோம். குழந்தைங்க இருக்காங்க, குழந்தைங்க முன்னாடி சண்டை போடக்கூடாதுன்னெலாம் அப்படின்னு நாங்கள் யோசிக்க மாட்டோம். நாங்கள் ரெண்டு பேரும் பஞ்சாயத்துக்கு கூப்பிட்றதே என் பிள்ளைங்க தான். இப்போ எங்கள் அம்மா அப்பா எல்லாம் பெரியவங்களாம் சண்டை போட்டால் நம்ம இப்போ பெரியவங்களாயிட்டோம், நம்மக்கிட்ட சொல்லுவாங்கள்ல, உங்கள் அப்பா அப்படி பண்ணுறாரு, உங்கள் அம்மா அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் மாறி மாறி சுதிக்ஷா கீதிகாட்ட தான் பேசிக்குவோம். அப்புறம் ஃபேமிலியாக ஒன்று சேர்ந்து அதை சால்வ் பண்ணிக்குவோங்க. ஸோ அந்த மாதிரி தான். நீங்கள் வந்து படத்துலலாம் பார்க்குற மாதிரி படத்தில் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி சில மூவிஸ்லாம் காமிப்பாங்க கல்யாணம் பண்ணால். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற பேக்ரவுண்ட்லாம் எதுவும் காமிக்க மாட்டாங்க. அது மாதிரி தான் இப்போது இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஹாப்பி மூமெண்ட்லாம் காமிப்போம். அதுக்காக நாங்கள் சண்டை போடும்போது ஒரு வீடியோ எடுத்து நம்ம போட முடியாது இல்லையா? அதனால வந்து நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன காமிக்கலாமோ அதெல்லாம் காமிப்போம். பேக்ரவுண்டில் நடக்கிறதெல்லாம் கண்டிப்பாக ஃபேமிலியில் என்னெல்லாம் நடக்குமோ அதெல்லாம் நடக்குங்க. அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி நம்ம கொண்டு போகணும். குழந்தைங்களுக்குமே ஃபேமிலினா ஹாப்பினஸும் இருக்கும், சண்டையும் வரும், எல்லாமே சமாதானமும் இருக்கும், எல்லாமே இருக்குன்றது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிரும் ஈஸியாக. ஸோ நம்ம இந்த மாதிரி கேஷுவலாக இருக்கும்போது பின்னாடி அவங்களோட லைஃப்பில் ஏதாவது சண்டைகள் வருது, சின்ன சின்ன அதெல்லாம் அவங்களுக்கு பெருசாக தெரியாது. ஓ, நம்ம அம்மா அப்பாலாம் சண்டை போட்டு நம்ம பார்த்ததே இல்லையே, இது மாதிரிலாம் நடக்குமா, அவங்கெல்லாம் சந்தோஷமாக இருந்த மாதிரி தானே இருந்தது அப்படியெல்லாம் அவங்க நினைக்கக்கூடாது. எல்லாமே நடக்கணும், எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ வந்து அவங்களோட லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
இங்க பாருங்க, முடிச்சுட்டு போட்டு தரேன் உங்களுக்கு.
It turned so big already.
It's கொதிக்கிங். It's கொதிக்கிங், கொதிக்கிங், கொதிக்கிங்.
Movie night வைக்கலாமா?
Movie night?
Yeah.
Yes, Tamil movie night.
Yeah.
Tamil exam movie night.
நானும் டாடி மூவி பார்ப்போம். நீங்களும் சுதீக்ஷாவும் ஹோம்வொர்க் பண்ணுங்க.
ஏங்க இது சுருங்குது இது?
எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சு கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சுமா.
Oh, go away tomorrow.
பாய் சால்னா பாய் சால்னா சால்னா பாய் சால்னா பாய் சால்னா.
எனக்கு பரோட்டா டேஸ்டே பிடிச்சிருக்குமா.
ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்குது பரோட்டா. இந்தாங்க, இந்த ரெண்டு பரோட்டா எடுத்து வச்சு பாப்பா கொடுங்க. அது வெயிட்டிங்கில் இருக்குது.
ஓ, பிச்சு போட்டுருவா?
பிச்சு போட்டுருங்க, ஆனால் குழம்பு ஊற்ற வேணாம்.
குழம்பு ஊற்ற வேணாம், நானே தோசை சாப்பிட்டுக்கிறேன்.
ம். பரோட்டா பார்த்திங்கன்னா எதிர்பார்த்ததை விட அட்டகாசமாக வந்துருந்துச்சுங்க. ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நம்மளே பரோட்டா பண்ணி சாப்பிட்றது நல்லா இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே சாட்டர்டேங்க. குழந்தைங்களாம் இன்றைக்கி தமிழ் ஸ்கூல் இருந்துச்சு. காலையில் எக்ஸாம் இருந்துச்சு, தமிழ் எக்ஸாமு. ஸோ நேற்று பரோட்டா போட்டு சாப்பிட்டு நைட்டெல்லாம் நல்லா படிச்சுட்டு இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு போய் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் நான் வந்து பருப்பு ரசம் வச்சுட்டு அவரைக்காய் பொரியல் பண்ணேன். அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி கார் சர்வீஸ்லாம் இருந்தது, அதுக்காக காலையில் வெளியில் கிளம்பிட்டாங்க. எல்லோரும் முடிச்சுட்டு ஒரு 1 o'clock தான் வீட்டுக்கு வந்தோம். தமிழ் ஸ்கூலு இது அது எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோம். வந்தோடனே குழந்தைங்க வந்து ஆல்ரெடி ஒரு வாரமாக கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, கிறிஸ்மஸ் ட்ரீ செட் பண்ணும், கிறிஸ்மஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஏன்னா இந்த தெருவில் எல்லாம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வெளியிலலாம் டெக்கரேஷன் அது இதுன்னு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால கேட்டுகிட்டே இருந்தாங்களா. சரி ஓகே, தமிழ் எக்ஸாம் இருக்கிறதுனால அவங்க ப்ரெஷர் ஆகிறாங்களோ இல்லையோ, நான் தாங்க ரொம்ப ப்ரெஷர் ஆவேன் அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்து. ஆக்சுவலாக கொஞ்சம் ஹோம் ஒர்க்லாம் கூட கொஞ்சம் பெண்டிங் இருந்தது, அதெல்லாம் கூட முடிக்க வச்சு படிக்க வச்சு இவங்க போய் எழுதுறதுக்குள்ளே நான் வந்து ஒரு வழியாயிட்டேன். நான் வந்து ஃபுல் மார்க் எடுக்கணும்லாம் சொல்ல மாட்டேன், ஓரளவுக்கு மார்க் எடுத்துகிட்டு வாங்கடா போதும் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் அதுக்கு கூட நம்ம உழைக்கணும்ல, கொஞ்ச நாள் படித்தா தானே போய் எழுத முடியும். அதனால வந்து படிங்க படிங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் உட்கார வச்சு படிக்க வச்சு ஒரு வழியாக போய் எழுதிட்டு வந்துட்டாங்க. நார்மலாக அவங்க போகிற ஸ்கூலுக்கு அவங்களே எல்லாமே பண்ணிக்குவாங்க. என்ன டெஸ்ட் வந்தாலும் எது வந்தாலும் அவங்களுக்கு அப்போ வந்து நம்மளோட ஹெல்ப்லாம் பெருசாக தேவைப்படாது. ஏதாவது ரொம்ப ஹெல்ப் தேவைன்னா அவங்க அப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க. மற்றபடி எல்லாமே ரெண்டு பேருமே அவங்களே படிச்சுக்குவாங்க.
ஆனால் வந்து தமிழ் வந்து நம்ம யாராவது அவங்களுக்கு சொல்லித்தர மாதிரி தான் இருக்கும், அவங்களா படிச்சுக்க முடியாது. அதனால தான் நம்ம வந்து கொஞ்சம் <laughs> சொல்லித்தரணும். ஒரு வழியாக தமிழ் எக்ஸாம் முடிஞ்சது எனக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருந்ததுங்க. அதனாலேயே இன்றைக்கி வந்து ஒரு ஹாப்பி. ஹஸ்பண்ட் வெளிலேருந்து வந்ததுக்கப்புறம் நம்ம சிக்கன் 65 செஞ்சு சாப்பிட்லாம், பருப்பு ரசத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்னு வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டாங்க சிக்கனு. அதுதான் வந்து அவங்களே வந்து கிடுகிடுன்னு ரெடி பண்ணாங்க. வழக்கம் போல் நான் வந்து அவங்களுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து கொடுத்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன். அவங்க எல்லாம் ரெடி பண்ணி நானே போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் செஞ்சு போட்டாங்க. ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. நாங்கள் வந்து அதுக்கப்புறம் வேறு ஒரு 2:30க்கு வெளியில் போகிற வேலை இருந்தது எல்லாருக்குமே. சரி அதனால் அதுக்குள்ளே வேகமாக போட்டு சாப்பிட்டுட்டு கிறிஸ்மஸ் ட்ரீயும் செட் பண்ணி வச்சுட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிடுகிடுன்னு பண்ணிகிட்டு இருந்தோம் எல்லோரும்.
இல்லை இல்லை உண்மை இல்லை. பிரிஞ்சுச்சா?
இல்லை இல்லை, பிரியல.
அது கருவேப்பிலையில இருந்ததா?
அதெல்லாம் வந்து கருவேப்பிலையிலேருந்து வந்தது.
Do white, white.
வேகம் வேகம் தொடாதீங்க.
No, I like white.
பாப்போம் எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
ஏ ஊட்டி விட்டுருவாமா உங்களுக்கு? கீதிகா உனக்கு மட்டும்.
அவங்க சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்.
அந்த பிள்ளை நம்ம போயிட்டு வர்ற வரைக்கும் சாப்பிடாம இருக்கும்.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. இல்லை இல்லை,
சாப்பிட்டு முடிச்சிடணும் நாங்க வர்றதுக்குள்ள.
நீ கீதிகாட்ட வந்து என்ன அப்படின்னா அப்படி சொல்லிட்டே இருந்தா தான் அந்த பிள்ளை பண்ணும். அது பிள்ளை நீ பண்ணிடுவேன்னு சொன்னா பண்ணிடுவோம். அது
அப்படியா?
வச்சுக்க எல்லாம் வெளியில வந்திருக்கும் நேரம்.
ஆமா, இந்நேரம் பிஞ்சு வந்திருக்கும்.
Don't feed me.
இங்க வச்சிடுறேன். ஆமா வச்சிடுறேன், பிணைஞ்சு வச்சிடுறேன்.
கிச்சனுக்குள்ள வைங்க. கிச்சனுக்குள்ள வை. இது பண்ணி வைங்க.
அதுலேயும் ஒரு லைட் இருந்துச்சு, அது போயிடுச்சு இல்லடா, அது இருக்கானா?
ஆமா, அதை எடுக்க முடியாது.
It's okay, அது அப்படியே இருக்கட்டும்.
வச்சு டேங்கிள் பண்ணி வச்சுட்டேன்.
வேற ஏதாவது இருக்கா நம்மக்கிட்ட?
இல்ல காஷ்மீரி சில்லி போடணும் சந்தியா.
You're the one who walked it.
இல்ல இல்ல, லைட் நம்ம கிட்ட இன்னும் போடணும், நிறைய இருக்கு நம்ம கிட்ட. ஆக்சுவலா இரு, எங்கேயாவது இருக்கு.
ம்
எங்க எங்க இருக்குன்னு தெரியல நமக்கு.
At least when you add the ornaments, it'll look better.
இந்த இதை எடுத்துட்டு போய் சாப்பிடுங்க பாப்பா.
நல்லா இருக்கடா.
கீதிகா, this is Sudiksha yours.
My eye itches, but if I itch it, it hurts.
கழுவணும் கழுவணும் அப்படி இருந்துச்சுன்னா.
எடுத்துடலாம் போதும்.
இந்தா.
Can I where's the chicken?
Oh.
நான் எடுத்துட்டு வரேன்டா, அப்படியே எடுத்துட்டு வரேன்.
ஒரு ஒரு தட்டை, ஒரு பேப்பர்.
இங்க எடுத்து வச்சேன் பாருங்க, இந்தாங்க பாப்பா.
Ma, you put so much.
ரசம் நிறைய இருக்கு பாப்பா அதுல. அதுதான் ஊட்டி விடவான்னு கேட்டேன். சாப்பிட்டுட்டு நான் எனக்கு 5 நிமிஷம் தான் டைம் இருக்கு, அதுக்குள்ள 2 வாய் தான் நான் ஊட்ட முடியும் என்னால.
Yeah, நீங்க ஊட்டி விடுங்க.
சந்தியா என்ன குடிக்கல?
சூப்பர். கொஞ்சம் முன்னாடி எடுக்கணும், எடுங்க வேமா.
கரெக்டு தான். அந்த ஸ்மெல்லு பாரு.
ஊட்டி சாப்பிட்றியா? ஸ்பூன் எடுத்துக்க பேசாம. கையில உனக்கு எடுத்து சாப்பிட முடியலன்னா ஸ்பூன் எடுத்துக்க.
ஆனால் கலர் பார்த்தியா?
ஆமா. என்ன வேணும்? ஸ்பூனா? தலைக்காம எடுத்தேன். அக்காவுக்கு ஸ்பூன் வேணுமா?
முட்டை போட்டால் கரெக்டாக இருக்கும் சந்தியா. இன்னும் ஒரு ஸ்டேஜ் முன்னாடி எடுக்கணும்.
ஆமா, கொஞ்சம் முன்னாடி, கொஞ்சம் முன்னாடி எடுத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும்.
அடுப்பை நல்லா ஹைட்டில் வச்சு வேக வைக்கணும்.
நல்லா பக்கோடா மாதிரி இருக்கு ஆக்சுவலா பாக்குறது.
இன்றைக்கி வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இன்றைக்கி வந்து girls party இருந்ததுங்க, லேடிஸ் பார்ட்டி சாரி. ஸோ ஒரு ஃப்ரெண்டு வந்து அவங்க வீட்டில் ரெடி பண்ணியிருந்தாங்க, அங்கே தான் போயிட்டோம் நாங்கள். வந்ததுக்கப்புறம் எல்லோரையும் வீட்டில் விட்டுட்டு எல்லாம் கொஞ்ச நேரம் இருங்கடா நாங்கள் போய் ஜாலியாக இருக்கோம்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்பி வந்துட்டோம் இங்கே ஃப்ரெண்டு வீட்டுக்கு. இங்கே வந்து ஒரே கேம்ஸு அது இதுன்னு செம்ம ஜாலியாக இருந்தது. ஆல்ரெடி நீங்கள் வந்து விலாகில் இது ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. அதுதான் இன்றைக்கி சாட்டர்டே தானே, சாட்டர்டே அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்களா, எங்களுக்கெலாம் வேறு கிஃப்ட்டு கொடுத்தாங்கங்க.
ஏய் உட்காரு.
ஏய், அது ஆறா இருக்கும் போது.
வச்சிருக்கா பாருங்க.
ஏய், ரவுண்டு அது பரவாயில்ல. ரவுண்டு கொஞ்சம் பெருசு பண்ணுங்க. பவானி உள்ள போ.
போனாங்க வச்சுட்டு வா ராசாத்தி.
இல்ல பரவாயில்ல.
திரும்பி வச்சுட்டு வா.
ரெடி? ஓகே. உங்க நம்பர்ஸ் எல்லாம் இருக்குல்ல? So pick the number that you
இன்றைக்கி வந்து செம்ம ஜாலியாக இருந்ததுங்க, செம்ம ஃபன்னாக இருந்தது. சூப்பராக பேசிகிட்டு இருந்துட்டு ஒரு 10 மணி 11 மணிக்கிட்ட அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் தூக்கம் வரலையா, சரி ஓகே நம்ம வந்து இட்லி பொடி அரைச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி பொடிக்கு வந்து அரைச்சேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கப்பு போட்டு கொள்ளு ஒரு கப்பு, அப்புறமா வந்து இது பேர் என்ன உளுந்து ஒரு கப்பு, அப்புறம் கடலை பருப்பு ஒரு கப்பு, அது போட்டு வறுத்தேன். அதுக்கப்புறம் யோசனை வந்தது கொஞ்சம் நிறையாவே போட்டு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சிட்டோன்னா, ஏன்னா குழந்தைங்க நல்லா சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. கொள்ளுன்றதுனால நமக்கும் நல்லது, சளி பிடிக்கும்போது எல்லாத்துக்குமே நல்லதுன்றதுனால சரி ஓகே போட்டுடலாம் அப்படின்ட்டு நீங்கள் ஒரு கப்பு கொள்ளு எடுத்திங்கன்னா ஒரு கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு உளுந்து, அப்புறமா வந்து மிளகா வந்து ஒரு 10 மிளகா எடுத்துக்கோங்க. ஆனால் அது காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து எள் வந்து எனக்கு ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி தான் இருந்துச்சு. அது வந்து ஒரு 2 ஸ்பூன் எள், ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, அப்புறமா வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கிட்டேன். அதையும் வறுத்தாச்சு. கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக தானே இருக்கும், நம்ம நல்லா கழுவிட்டு கொஞ்சம் டிஷ்யூவில் தொடச்சிட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்து மிளகாவை கம்மி பண்ணிவிட்டு மிளகு கூட நம்ம சேர்த்து அந்த காரத்துலேயும் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தான் மிளகு போட்டேன், ஏன்னா என் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் மிளகா காரம் இருந்தால் பிடிக்கும். அது போட்டு பெருங்காயம் வந்து கொஞ்சம் போட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் அடுத்த நாள் தாங்க அரைச்சேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்து அதில் அரைச்சிட்டேன்.
ஆக்சுவலாக இது வந்து பவானின்னு என் ஃப்ரெண்டோட ரெசிபி தான். ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. அவங்க கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க இந்த பாட்டில் ஃபுல்லாக. நாங்கள் எல்லாம் காலி பண்ணிட்டோம். அதனால வந்து அவங்களுக்கும் நம்ம அரைச்சி கொடுப்போம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் அரைச்சி வச்சுட்டு இன்னொரு ஃப்ரெண்டுக்கும் அரைச்சி எடுத்து வச்சுட்டு நானும் வந்து எனக்கு எடுத்து வச்சுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அம்மா சேனல்லையும் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அம்மா சேனல் பேர் செல்வி ராஜேந்திரன் கிச்சன். அம்மா சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.